ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் கங்காவுக்கும் காவேரிக்கும் சரியான போட்டி. இந்த இடத்துல கங்கா சொல்கிறா, யாருக்கு கொடுத்தாலும் கொடுப்போம், வீட்டை உனக்கு கொடுக்க மாட்டேன்னு தான் காவேரி சொல்கிறா. அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை நான் யார் கைக்கு போகவும் விட மாட்டேன், அதை நான் தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அப்படியே போய் விஜய் கிட்ட சொல்கிறா. கங்கா ரொம்ப நாளாக மாறிட்டா, அந்த வீடு வா நான் வாங்குறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, கூட யமுனாவும் சேர்ந்துக்கின்னு எனக்கு விற்க மாட்டேன்றாங்க, யார் கைக்கோ போகிறது என் கைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. விஜய் சொல்கிறாரு, கங்கா ரொம்ப நாளாக இப்படி தான் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கார் வேறு இல்லை, குமரன் வெளியில் போனதுனால அவங்க மைண்ட் டிப்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க, வீடு அக்கா தங்கச்சிகளுக்குள்ளே பிரச்சனை வந்து சரியாயிடும் வீடுன்னு சொல்லிட்டு பர்கர் சாப்பிட போகிறாங்க. அந்த இடத்துல எனக்கு பர்கர் வாங்கி தரீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறா. இல்லை இல்லை உனக்கு வாங்கி தர மாட்டேன், உன்னை விட்டுட்டு நான் மட்டும் பேசுவேன்னு தான் டென்ஷன் ஆகிறா. டென்ஷன் ஆகாத, வயிற்றுல இருக்கிற என் பாப்பா வந்து அம்மா சுடு மூஞ்சின்னு நினச்சிக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. சாரதாம்மா அந்த சமயத்தில் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிறதுனா வெளியில் இருக்கிறதுனா, நைட்டில் ஏண்டி வெளியெலாம் போகிறீங்க, போகாதீங்கன்றாங்க. இல்லைம்மா இது போல் கங்கா ஃபோன் பண்ணலான்னு கேட்டதான் ஃபோன் பண்ணாமா அந்த வீட்டை எனக்கு கொடுக்க மாட்டேன்றா, அவள் அப்படி தாண்டி மூஞ்சி தூக்கி வச்சுக்கின்னு இருக்கிறா, அதை நான் பார்த்துக்கிறேன், அந்த வீட்டை வந்து நான் யாருக்கும் விற்க மாட்டேன், உனக்கு மட்டும்தான் விற்பேன், நீ தான் வாங்குற, நீ கவலைப்படாதன்னு தான் நான் விஜயை வந்து உங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்க, அப்புறம் நீ ஏன் கவலைப்படுற வீடுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. விடிஞ்சதும் எல்லாரையும் மூணு பொண்ணுங்களையும் சாரதம்மா வர வச்சு இட்லி சாப்பிடு சட்னி சாப்பிடுன்னு நல்லா கவனிக்கிறாங்க. கவனிக்கும் போது பேச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கங்கா சொல்கிறா, அந்த வீட்டை நான் இவளுக்கு தர மாட்டேன், யாருக்கு கொடுத்தாலும் கொடுப்பேன்னா. நீ நாடி சொல்கிறது, என் புருஷன் கட்டின வீடு யாருக்கு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், காவேரி வாங்குறேன்னு சொல்லும்போது காவேரிக்கு தான் கொடுப்பேன்னு, இல்லை கொடைக்கானலில் இப்ராம் வாங்குறாருன்னு சொன்னதான் யமுனாவும் அவருக்கே கொடுத்துடலான்னா உங்கள் இஷ்டம் கிடையாது, நீ என் வயிற்றுல தான் பிறந்தீங்களா, ஏன்டி இப்படி இருக்கிறீங்க, அக்கா தங்கச்சிக்குள்ளே இப்படி பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. கங்கா யமுனா முஞ்செல்லாம் மாறுது. இதை இனி வந்து அந்த அம்மா முடிவு எடுக்கிறது தான். ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் கஷ்டப்பட்ட கட்டின வீட்டை யாருக்கு விற்கணும் யாருக்கு போகணுன்னு அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஒன்று காவேரிக்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வீட்டை விற்காதவே இருக்கணும். அடுத்தது என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.